Yes, you can make it, so you have to keep all the flower that we have made it that I am going to put it in inside so, so I'm going to keep your cover this is for the rest. so this model uh, is uh, to we have to keep it so somebody can use it and this uh, all we have to keep it so any model we have to make it this is it. our mind to make it so we so have to have a uh, this uh, dark uh, dark things you can keep it like a flower like it and this also you can keep it uh, this you have to keep it and here white you can keep it one two three uh, four so five you have to is the same thing mostly you have to keep it in the uh, you can keep it in the opposite uh, direction so that it will be did very nicely Mm so, so you have to keep it like this one too. Uh, this side also you can keep it. So you have to keep it at like this side also you can keep it nicely. So the same is the you, this, uh, you can best out of waste, so Nicely, we have to make it any model. We have to make it depending upon your have you can make it. And, uh, we have to keep this, uh, uh, green colour. We have to make it for the uh, leaf. Like we have to keep it. Um, we have to keep like a leaf. We have to keep it. तो नई लाइक दिसंगअप कलरी आलसो होंम वर्क यू टू डू दै से पेटिंगली सीवेंट वन आनाटिंग नोटून पे छोड़ के एक कर सकते हैं नोट वैसा पेटा एक छोड़ के कैसा पेंटिंग आप कर सकते हैं कैन मेक पेंटिंग या टू मेक इट कैन मेक पेंटिंग सो सो टैबलेट यू कैन टेक इट फॉर कफ एंड कोल्ड दिस टैबलेट आल्सो यू कैन यूज इट फॉर फीवर एंड कफ एंड कोल्ड यूज इन दिस या दिस नाइस फ्लावर आल्सो यू कैन मेक इट लाइक अ फ्लावर लाइक दिस सो दैट keep it and you have to make it like a flower like you can keep it and this uh, <laughs> so this you see, can keep it as some other flower like this it will be dark here mm. so, oom dhotiye only oom dhotiye dhita தேவிக்கி தீர் போட்டு ரிஸ் எல்லா மக்களும் அது பீப்பிள் போய் சுற்றி இப்படி சுற்றி உழுது வர்ற இந்த ஒரு இங்கே இருக்க லைக் போட் ஆல்சோ எங்கள் மக்கள் எல்லாம் உட்காந்துருக்க பீப்பிள்ஸாக சிட்டிங் செய்த அங்கே இருக்க இலே திங் லைக் திஸ் ஆல் பீப்பிள் சிட்டிங் வித் ஒயிட் ட்ரெஸ் லைக் தேஜ் வெள்ளை ட்ரெஸ் கொடுக்க அவருங்கிற கட்டாய இந்த படத்தில் எவ்வளவு செய்வோம் போட்டு உங்கரு கைகளை குளிரி அத்த கடந்து விடலாம் புல்லா செய்ய என்ன செய்வேன் காரை செய்த பின்னே போராசைய சொல்லும் சொல்லும் சாய் உங்கரு கைகளை குளிரடி ஆத்தக்க அடந்து விடலாம் ஆசை என்ன செய்வேன் மறுக்களை வந்து மழை கழுத்துலேயே அருச்சி மங்காலம் சத்தமும் கேட்டுருச்சு எங்களும் சித்தமும் கேட்டுருச்சு தனநாள் இவ காத்திருந்தா என்னென்ன கனவுகள் கண்டு இருந்தாங்கபடி என்னை கீழ்த்தது நல்லபடி என தொழில குட்டி முள்ள பூ பூ திருச்சி நல்ல பூவாசத்தில் சேர்ந்துருச்சு உள்ள பறக்கணும் பூவை எடுக்கணும்

இன்னும் ஒன்றுன்னு ஏன் படைச்சான் ஏன் ஏம்படைச்சான் இல்லைன்னு இல்லை போல இது கூட தெரியலை என்ன புள்ள கையிலே குட்டி முல்லப்பு தெரிச்சி உனக்கு வசதியில் முகம் சேர்ந்திருச்சி நகருக்கணும் அடுத்த ஒரு வயசு பாலனு தரு கையிலே

கிளாக் வைஸ் டேரக்ஷன் ஸோ யா டூ கீப்பிட் லைக்கே கிளாக் வைஸ் டேரெக்ஷன் கேன் கீப் இட் வந்து கேன் கீப்போ டூ கீப் ஆல் தவிர கிளாக் வைஸ் டேரெக்ஷன் வேறே ஆண்டி கிளாக் வைஸ் ஆட்ட இந்த ஆப்போசிட் டேரெக்ஷன் இப்படியோ வட்டமாக வச்சு அது அழகாக இருக்கும் தூர பொருது பொருட்கள் கூட அப்படியே அழகா வச்சு அழகாச்சிருக்கு ஸோ ஏடியூப் லைக்கே சீரியல் ஆடர் இந்த சீரியல் ஆட்ருனா ஒன்று விட்டு இடவெளி விடாமல் வைக்கிறது திஸ் எக்ஸா எக்ஸாடு க்ளாக் வைஸ் டேரெக்ஷன் அண்ட் ரெண்டு கிளாக் வயசால் சார் இப்படி வைக்கலாம் கடை கிளாக்னா கடை கருது கடி உந்தது இரண்டு ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது ஒன்று மசையாமல் நின்று போனது காதல் பாடல் டிங் டாங் கண்ணில் மின் டா டல் பாடல் டிண்டில் இரண்டு ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது

ஆசை கொள்ளும் திண்டா என் இரண்டு ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது பிரமதையாமல் என்று போனது காதல் காடல் டிண்டாம் நெல் மின்னல் டிண்டாம் ஆடல் பாடல் டிண்டாம் ஆல்லும் டிண்டாம் இரண்டு ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது செய்யாமல் என்று போனது